மகாபெரியவாச்சரணம். மகாபாரதம் என்று சொன்ன உடனேயே அந்த பகவத்கீதையை நம்ம எல்லாருமே நினச்சி பார்ப்போம். அடுத்தது அந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக இப்படியெல்லாம் தத்துவங்கள் நிறைந்தது அப்படிலாம் சொல்லுவோம். இதனால் தான் நமக்கு அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னு கிடைத்த ஒரு நிகழ்வும் இதில் நடந்தது. எத்தனையோ விஷயங்களை சொல்லி கொண்டு வருவோம். ஆனால் இந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எதை குறிக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு வீடியோ இப்போ போட்டிருந்தாங்க. எப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு ஊக்கத்தை கொடுக்க வேண்டும், உற்சாகத்தை கொடுக்க வேண்டும், மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான ஒரு பதிவு ஆங்கிலத்தில் இருந்ததை இப்போ உங்களுக்கு தமிழில் கொடுக்குறோம். நிறைய பேர் அதை பார்க்காம இருக்கிறவங்க கூட இப்போ இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை நாம் பின்பற்றலாம். ஏன் அப்படின்னா மகாபாரதம் அப்படின்னா இப்படி ஒரு விஷயங்களெல்லாம் சேர்த்து தான் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே அற்புதமானதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னும் வெளிநாட்டினர் கூட இதை பார்த்து இது இத்தனை அற்புதமான புராணங்கள் இதிகாசங்கள் இருக்கின்றனவே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்மிடம் இருப்பதாலோ என்னமோ நமக்கு அதனுடைய மதிப்பு மகத்துவம் தெரியாமலேயே போய்விட்டது. சரி, இப்போ இதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எதை குறிக்கின்றன அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் வந்த விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்றோம். இப்போ இதில் திருதராஷ்டிரன் அப்படின்னு சொல்லி ஒரு கதாபாத்திரம் இல்லையா? திருதராஷ்டிரன் யாரு? அவர் கண் தெரியாதவர். அதாவது இப்போ இது யாருக்கு அப்படியே சொல்றாங்க அப்படின்னா நம்முடைய மூளை. மூளை எப்படி அப்படின்னா, எப்படி திருதராஷ்டிரனுக்கு அந்த விழி தெரியாததால், அவருக்கு பார்வை இல்லாததால் எதையெல்லாம் பார்த்து இது இப்படியா அது அப்படியா அப்படின்னு யூகிச்சு யூகிச்சு அப்படியே அவர் முடிவு செய்கிறார் இல்லையா? அப்படித்தான் நம்முடைய மூளையும் ஒரு யூகங்களின் அடிப்படையில் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவை நம்பது அவர் சொல்லுவதை நம்பது அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே போய்கிட்டே இருக்குமா. சரிங்க, இந்த 100 கௌரவர்கள், இந்த கௌரவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நமக்கு சதா சர்வ காலமும் நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்த அடுத்த நொடியே ஒரு எதிர்மறை எண்ணம் அங்கே வந்து நிற்கும். இது முடியாமல் போனால் என்ன ஆகும்? இதில் நாம் தோல்வியுற்று விட்டால், அவர் இதை இப்படி சொல்லிவிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்மறை எண்ணங்கள் அதை அப்படி போட்டி போட்டுட்டு வருங்க. வெள்ளம் கூட வந்துட்டு என்னைக்கோ ஒரு நாளைக்கு வந்துட்டு வடிஞ்சிருதுங்க. ஆனா இந்த எதிர்மறை எண்ணங்கள் இருக்குங்களே, அது மட்டும் சதா சர்வ காலமும் இந்த கடல் அலை மாதிரிதான். எப்படி அலை ஓயாதோ அது போலத்தான் இந்த எதிர்மறை எண்ணங்கள். அதனாலதான் இதை 100 கௌரவர்களோட சொல்றாங்க. சரிங்க, 5 பாண்டவர்கள் யார் அப்படின்னா, ஐந்துன்னு சொன்னோன்னே நமக்கு புரிஞ்சிருக்கும் நம்முடைய 5 புலன்கள். எதற்காக இந்த 5 புலன்களை 5 பாண்டவர்களோட அப்படின்னா, பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யார் என்றால் நற்செயல்கள் புரியக்கூடியவர்கள்.
இப்ப நமக்கு நல்ல செயல்கள் செய்யணும் அப்படின்னா நமக்கு இந்த 5 புலன்கள் தான் வேணும். ஆனா பாண்டவர்களுக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த நல்ல செயல்கள் செய்யணும் அப்படின்னா அந்த நோக்கத்தை கொண்டு வருவதற்கு அதை இன்னும் வேகமாக செய்ய வேண்டும் என்ற வேகத்தை கொடுப்பதற்கு ஒரு குறிக்கோள் வேண்டும் இல்லையா? அதுதான் திரௌபதி. இப்ப நம்ம கிட்ட இத்தனை விஷயங்கள் இருக்குங்க, என்கிட்ட இத்தனை திறமை இருக்கு, உங்ககிட்ட இத்தனை திறமை இருக்கு. ஆனா அத்தனை திறமையும் ஒருமுகப்படுத்த வேண்டுமே. அந்த ஒருமுகப்படுத்துதல் தான் குறிக்கோள். குறிக்கோள்னு ஒரு விஷயம் இருந்தால் தான் நம்மால் அதை ஒருமுகப்படுத்த முடியும். அதனால தான் நாங்கள் கோல் செட்டிங் அப்படின்னு ஒரு விஷயத்தை வைங்கன்னு சொல்றாங்க. படிக்கிறப்பயே இந்த கோல் செட் பண்ணுங்க, நான் இப்படி ஆக வேண்டும் அப்படி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனதை ஒருமுகப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அப்படியே கடல் மாதிரி இப்படியே பறந்து விரிந்து இருக்கக்கூடியதுக்கு வந்து ஒரு வேகமாக ஒரு தடையை தாண்டி கொண்டு செல்லும் பொழுது எவ்வளவு வேகமாக செல்கிறது இல்லையா? அப்ப ஒரு எந்த இடத்தை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள் இருந்துருச்சு அப்படின்னா நம்ம போகக்கூடிய பாதை எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாவற்றையும் சேர்த்து ஒருமுகப்படுத்தி நம்ம போவோமா, அது போல இருக்க வேண்டும். அப்ப திரௌபதி எதற்காக குறிக்கோள் அப்படின்னு சொன்னாங்கன்னா, திரௌபதி என்ன செய்தாள் என்றால் தன் தலையை விரித்தாள், அதாவது கூந்தலை விரித்தாள். இனி இந்த கூந்தலை முடிய மாட்டேன் அந்த கௌரவர்களை வீழ்த்தும் வரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலை விரிக்கோலமாக கூந்தலை முடிக்காமல் இருந்தார். இதுதான் வந்து குறிக்கோள். இப்ப என்ன ஆச்சு, என்ன குறிக்கோள் செட் பண்ணிட்டா அப்படின்னா கௌரவர்களை வீழ்த்த வேண்டும், அந்த துரியோதனன் துச்சாதனன் இவர்களுடைய ரத்தத்தை என் கூந்தலில் நான் பூச வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள். இப்ப நம்ம புலன்களுக்கு ஒரு குறிக்கோள் செட் பண்ணணுங்க, வாழ்க்கையில் இந்த நிலையில உயரணும் அப்படின்னு. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம என்ன சொல்றோம், ஒரு ரோல் மாடல் அப்படின்னு ஒருத்தர் வச்சுக்கோங்க அப்படின்னு, அது கண்டிப்பா இல்லாம இருக்கணும். ஏன் அப்படின்னா ரோல் மாடல்னு ஒருத்தர் இருந்துட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அதை தாண்டி நம்ம போக மாட்டோமா. அதெல்லாம் பார்க்குறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஒருவரை பார்க்கும் பொழுது இப்படியும் வாழ்க்கை வாழ முடியும், நம்மாலும் இது போல் சாதனைகள் செய்ய முடியும் அப்படின்னு தான் வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, குறிக்கோள் வந்தாச்சு. அடுத்தது நம்ம போகக்கூடிய வழி எப்பவுமே தவறாக இருக்கக்கூடியதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கும். நிறைய இடங்கள்ல நம்ம தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? அப்பெல்லாம் நம்ம கிட்ட ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பார் சதா சர்வ காலமும், உள்ள இருந்து பேசுறாரு, ஒரு நிமிஷம் இருங்க நான் உள்ள இருக்கிறவர்கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? யார் அவருங்க? நம்மளோட மனசாட்சி. இந்த மனசாட்சி என்ன பண்ணும் அப்படின்னா, எப்பொழுதெல்லாம் நாம் நடுவு நிலை தவறுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்மை வந்து கட்டுப்படுத்தும், சரியான வழியில் கொண்டு செய்யும். அதே மாதிரிதான் கிருஷ்ணர் இருந்தார் இல்லையா? அவர் தானே சாரதியா இருந்தாரு. சாரதியாக இருந்து என்ன பண்ணினார்? சரியான வழியில் வழிநடத்தி சென்றார், வெற்றியை தேடி தந்தார். சரிங்க, முக்கியமான இங்க யார் இன்னொருத்தர் இருக்கார் அப்படின்னா கர்ணன். இந்த கர்ணனை யாரோட சொல்லலாம் அப்படின்னு நம்ம கிட்ட ஒன்று பெருசா இருக்குங்க, ஈகோ அப்படின்னு ஒரு விஷயம். இந்த ஈகோ இருக்கிற வரைக்கும் நம்மளால வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கை அடையவே முடியாது. கர்ணனுக்கு தெரியும் துரியோதனன் மிகவும் மோசமானவன் என்று தெரியும், தெரிந்தாலும் அங்கே சேர்ந்து கொண்டான். அதுபோல தாங்க நம்முடைய ஈகோ என்ன பண்ணும் அப்படின்னா, தப்புன்னே தெரிஞ்சாலும் அந்த ஈகோ இருக்கிறதுனால நம்ம அதுல இருந்து வெளியவே வரமாட்டோம். அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்மளால வெற்றிங்கிற இலக்கை அடைய முடியாது. ஆக அந்த கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மனசாட்சி என்ன பண்ணுது அப்படின்னா, நம்முடைய குறிக்கோளை சென்று அடைவதற்கு இன்னும் உத்வேகத்தை கொடுக்கின்றது. அதே மாதிரி நம்ம கோலை போய் சேர்றதுக்கு, நம்ம கரெக்டாக ஃபோக்கஸ் பண்றதுக்கு, மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. இப்ப பாத்தீங்களா, மகாபாரதம் எவ்வளவு அழகாக நம் வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தி சொல்கிறார்கள். இதுதாங்க புராணங்கள், இதிகாசங்கள், வேதம், வேதாந்தம். அதை எப்படி வேண்டுமானாலும் எதற்கு வேண்டானாலும் நம்மளால உருவகப்படுத்தி தொடர்பு படுத்தி சொல்ல முடியும். நல்ல விஷயங்கள் அதற்குள் கொட்டி கிடக்கின்றன. அதனால தான் சொல்றாங்க, இது அனைத்தும் புதையல், இதை மட்டும் நம்ம தொலைக்காம இருக்கணும். இது நம்மளுடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய முன்னோர்கள் இது எவ்வளவு பாடுபட்டு இது நமக்கு கொடுத்துருக்காங்களே, இதையெல்லாம் தொலைக்காம வச்சிருக்கணும். இதை முதல்ல நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ மகாபாரதம் கத்துக்கிறப்ப நமக்கு இத்தனை விஷயங்கள் தெரியுமா அப்படின்னா தெரியாது. இருந்தாலும் மகாபாரதத்தை இந்த பகவத்கீதை படிக்கிறப்ப நம்ம கத்துக்கிட்டோம். நடுவில் நடுவில் மகாபாரதத்தை அந்த யாராவது நிகழ்வுகள் சொல்லும் பொழுது அதையும் கேட்டுட்டே வந்தோம் இல்லையா? அப்படி வரும் பொழுது என்றாவது ஒரு நாள் இதனுடைய தாத்பரியங்கள், தத்துவங்கள், உள்ளே இருக்கக்கூடிய இந்த ரகசியங்கள் நமக்கு வெளிப்படும். அதுவரை நமக்கு அந்த பொறுமை தேவை. அதுவரை இவைகளை பத்திரமாக நாம் பாதுகாக்க வேண்டும். தினமும் அவைகளை பாராயணம் செய்ய வேண்டும். இவ்வளவு அற்புதமான விஷயங்கள் நம்மிடம் இருக்கும் பொழுது நம்மகிட்ட இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு எதை எதையோ நாம் தேடி ஓடுகிறோமே. எதுவுமே இல்லைன்னு சொல்றதுக்கு நம்மகிட்ட என்ன சொல்றது? எல்லாமே இருக்குங்க. ஒன்றுமே இல்லைன்னு வேணா சொல்லவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை வருது அப்படின்னா நாம் சொல்ல வேண்டியதில்லை, வேறு யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒன்றை எடுத்தால் அதிலிருந்து இன்னொன்று இன்னொன்று இன்னொன்றுன்னு அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரமாக இருக்கக்கூடியவைதான் இத்தனையும் நமக்கு நம் முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய இந்திய கலாச்சாரத்தில் இவைகளை பொக்கிஷமாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். ஆக எதை நம்ம பத்திரமா பாதுகாக்கிறோமோ இல்லையோ, இது போன்ற புராணங்களை, இதிகாசங்களை, வேதங்களை, வேதாந்தங்களை, எத்தனை விஷயங்கள் உண்டோ அத்தனையும் நமக்கு பொக்கிஷங்கள். அவைகளை அழியாமல் பத்திரமாக பாதுகாப்போம், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம். மகாபெரியவாச்சரணம்.